இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? நாம் ஓடிக்கிட்டே இருக்கோம், ஏதோ ஒன்றை தேடிக்கிட்டே. ஆனா நம்மால அடைய முடியாத ஒரு உண்மையை விட்டே ஓடுறோம். இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? நகரம் முழுக்க மக்கள் ஓடுறாங்க. யாரோ ஃபியூச்சரை தேடி, யாரோ எஸ்டர்டேயை மறக்க, யாரோ ஒருவர் தன்னையே கண்டுபிடிக்க. நீங்கள் இதை பார்க்குற இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நொடியாக இருக்கலாம். நேரம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே செல்வம். நீங்க இன்று வீணாக்குற நிமிடங்கள் நாளைக்கு மீண்டும் வந்து தட்டணும்.
இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? நான் எப்போதுமே நினைச்சேன் நேரம் இருக்கணும். இப்போதான் புரிஞ்சது, நேரமே போயிடுச்சு.
நேரம் ஸ்லோன்னு இல்ல, நாம தான் லேட். ஹாஸ்பிட்டல் சொல்லாத ஒரு உண்மை உண்டு. We chase money, but money can't buy health. அது ஒன்லி பை மெடிசன்.
இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? ஸ்ட்ரெஸ்ஸை நார்மல்னு நினைக்காதீங்க. ஒரு உடல் மட்டும்தான், அதை மாத்தி வாங்க முடியாது.
உடல் இருந்தால்தான் உலகம் இருக்கும். இல்லனா உலகமே உங்களுக்கு பிளாக் அவுட் ஆயிடும். பீஸ் என்பது ஒரு வேர்டு இல்ல, ஒரு ஃபீலிங். நமக்கு நாம தருற ரிவார்ட்.
இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? உள்ள அமைதி. அது எங்கோ வெளியில தேட வேண்டியதல்ல, அது உங்களுக்குள்ளேயே இருக்குது.
நீங்க ஏர்ன் பண்ற மணி நாளைக்கு அவசியமா தேவையில்லை. ஆனா நீங்கள் ஏர்ன் பண்ற பீப்புள், அவர்கள்தான் லாஸ்ட்ல உங்களை நினைவில் வைக்கிறாங்க. உறவுகள் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ இல்ல, அவைகளை கேர் செய்யணும். ஒரு கனவு, ஒரு நோக்கம், அது உங்களுக்குள் தீ மூட்டும்.
இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? நான் வேலைக்கு போறேன், ஆனா ஆர்ட்ல தான் நான் உயிரோட இருக்கிறேன்.
உங்க பர்பஸ் யாருக்கும் தெரிஞ்ச அவசியம் இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சா போதும். வேர்ல்ட் சேஞ்ச் ஆகுது, டெக்னாலஜி சேஞ்ச் ஆகுது, பீப்புள் சேஞ்ச் ஆகுது. ஆனா கற்றல், அது நம்ம வளர்ச்சி செய்யும் ஒரே வழி. Learning keeps you alive, not breathing.
இப்பொழுது வாழும் வாழ்க்கைக்கு என்ன முக்கியம்? நான் 70 வயசுல கீபோர்ட் கத்துக்கிட்டேன். என்னால முடியலன்னு யாராவது சொல்லட்டும், ஆனா நான் சொன்னேனா?
லைஃப் ஒரு ஓட்டப்பந்தயம் இல்ல. நன்றி சொல்ல தெரியறவனுக்கு வாழ்க்கை ஒரு கிஃப்ட். கம்ப்ளைண்ட் செய்யறவனுக்கு வாழ்க்கை ஒரே load. Gratitude doesn't change the world, it changes your world. இப்பொழுதுதான் உங்களுக்கு புரியலாம், வாழ்க்கைக்கு முக்கியமானது லக்ஸரி இல்ல, ஸ்பீட் இல்ல, கம்பேரிசன் இல்ல. நேரம், உடல், மன அமைதி, உறவுகள், கனவு, கற்றல், அனுபவம், நன்றி உணர்வு. These eight things make life meaningful. Live the moment, not the memory. Video பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியில் சந்திப்போம்.